அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி என்பவர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேச ராசி என்பவர்களுக்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். செவ்வாய், புதன், சுக்கிரன், வருட கிரகமான குரு இந்த சித்திரை மாதம் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். சனி பகவான் கும்பராசியில், ராகு பகவான் மீனராசியில், கேது பகவான் கன்னிராசியில் அவரவர் வீடுகளில் அப்படியே சஞ்சாரம் செய்கிறார்கள். மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் அதி உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து இந்த சித்திரை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி என்பதற்கு பொது பலனாக சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். மேச ராசி என்பதற்கு இந்த பங்குனி மாதம் முழுவதும் சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே ராசிநாதன் செவ்வாய் பகவான் தொழிற்ஸ்தானாதிபதி சனியுடன் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த பங்குனி சித்திரை இந்த இரண்டு மாதங்களும் பெரும்பாலும் மேச ராசிக்காரர்களுக்கு தொழில் வேலை மூலம் அதிக அலைச்சல், டென்ஷன், சரியான வருமான நிலை மேச ராசிக்காரர்களுக்கு இருக்காது. சித்திரை மாதம் பத்தாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிற்கும் ஏழாவது வீட்டிற்கும் குடும்ப கலத்தரக்காரகன் சுக்கிரன் சித்திரை மாதம் பதினோராம் தேதி வரை பன்னிரெண்டாவது வீட்டிலே உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். பிரிந்த கணவன் மனைவி சித்திரை மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு சுமூகமாக பேசி ஒன்று சேரலாம். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் சில சில விரயச் செலவுகள் சித்திரை மாதம் பதினோராம் தேதி வரை மேச ராசி என்பதற்கு ஏற்படும். கொஞ்சம் வந்து அலைச்சலும் தொலைதூர பயணங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. கையில் வந்து காசு தங்காது. வரக்கூடிய பணம் உடனே விரயமாகும். ஏன்னா பன்னிரெண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் அதி உச்ச பலத்தில் இருக்கிறார். சித்திரை மாதம் பதினோராம் தேதி ஜென்ம ராசிக்கு சுக்கிர பகவான் வருகிறார். ஆடை ஆபரணம், வண்டி வாகனம், சில பேர் வீடு கட்டுவது, நிலபல சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் மேச ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். புதிய நண்பர்கள், புதிய ஆண் பெண் தொடர்புகள், இளைஞர்களுக்கு காதல் மலரும். சித்திரை மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்கு வரும்போது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில், எதிர்பாலினவர்கள் வழியில் மேச ராசி என்பதற்கு குதூகலமான சந்தோஷமான நிலையை சித்திரை மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு அனுபவிக்கலாம். மேச ராசியில் சூரிய பகவான் அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குருவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். கோயில் திருவிழா, கோயில் கும்பாபிஷேகம், மாரியம்மன் திருவிழா, அன்னதானம், இந்த மாதிரி சுப செலவுகள் செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தந்தை தந்தை வழியில் ஏற்பட்ட சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் மேச ராசி என்பதற்கு கொஞ்சம் தீர்வுக்கு வரும். தந்தை வழி உறவினர்கள், சித்தப்பா பெரியப்பா, தந்தை வழி உறவுகளிடம் ஒரு சுமூக நிலையை ஏற்படுத்தி கொள்ளலாம். வருடகிரகமான குரு பகவான் கடந்த இரண்டு வருடமாக பனிரெண்டாவது வீட்டில் விரய குருவும், ஜென்ம ராசியில் வரும்போது ஜென்ம குரு, இந்த இரண்டு வீடுகளில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கோச்சாரத்தில் அந்த ராசிக்காரர்களுக்கு நன்மையை கொடுக்க மாட்டார். அதிக மன அழுத்தம், அதிக டென்ஷன், பணம் வரும் உடனே விரயம், பணம் வரும் உடனே விரயம். அந்த பணத்தை கண்ணில் பார்க்கங்காட்டியும் போதும் போதும் ஆயிரும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி என்பதற்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்ப நிலை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மிகச்சிறப்பாக இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வரம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியான அன்று முதலே பணத்துக்கு உண்டான வழி மேச ராசி என்பதற்கு கிடைக்கும். கொடுத்த இடத்தில் வரவே வராதுன்னு இருந்த பணம் வரும். நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் வந்து திருப்தியான வருமானத்தை ஈட்டலாம். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து வேலை தொழிலும் மேச ராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் இரண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து நல்ல திருப்தியான பொருளாதார நிலையை கொடுக்க போகிறார். மேச ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உஷ்ணம் சார்ந்த சில சில நோய் நொடி தொந்தரவுகள் இந்த சித்திரை மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பிள்ளைகளை பற்றிய சிந்தனைகள் இந்த மாதம் மேலோங்கும். அவர்கள் படிப்பு, அவர்கள் திருமணம், அந்த மாதிரியான விஷயங்களும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மேலோங்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஒரு நல்ல திருப்தியான நிலையை மேசராசிக்காரர்கள் இந்த சித்திரை மாதம் காணலாம். பனிரெண்டாவது வீட்டிலே மூன்றாவது வீட்டிற்கும் ஆறாவது வீட்டிற்கும் அதிபதியான புதன் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீச்ச நிலையில், சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் பன்னிரெண்டாவது வீட்டில் மறைந்திருக்கும் போது இந்த சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மேசராசிக்காரர்கள் புதிய முடிவு எடுக்காமல் இருப்பது நல்லது. வேலை விஷயமா தொழில் விஷயமா புதிய முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. அப்படி புதிய முடிவுகள் உடனடியாக எடுக்கணும்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. ஆறாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பல்வலி, மூட்டு, எலும்பு இந்த மாதிரியான சிறு சிறு உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகள் வந்து கொண்டிருக்கும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நோய் நொடி தொந்தரவுகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனை மேச ராசிக்காரர்களுக்கு தீரும். சித்திரை மாதம் பத்தாம் தேதி செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானத்திலிருந்து பனிரெண்டாவது வீட்டிற்கு வருகிறார். நிலம், பூமி, சகோதரக்காரகன் மேசராசிக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய். அவர் வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் வரும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். குரு பெயர்ச்சியும் வருகிறது. வெளிநாடு வேலை கிடைக்கும். பூமி, நிலம் சம்பந்தப்பட்ட வழக்கு, வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். அண்ணன் தம்பிகளுக்குள் தீரா பகை இருந்துச்சுன்னா மேசராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு தீர்வுக்கு வரும். பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேசராசிக்காரர்கள் சுப செலவு செய்வீங்க. குதூகலமாக சுப செலவு, இன்ப சுற்றுலா, தெய்வீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு உண்டு. ராசிநாதன் நிலக்காரகன் செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தூங்க முடியாது. தூங்காமல் கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும். பங்குனி சித்திரை மாதம் சனியுடன் கூட்டணி சேர்ந்திருந்தார். அது வந்து கிரக யுத்தம். பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகுவுடன் செவ்வாய் பகவான் கூட்டணி சேரும்போது செவ்வாய் வந்து ராகுவுடன் தோஷம் பெறப்போகிறார். அதனால் வந்து மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு இருக்கும்போது நிம்மதியான உறக்கம் காண்பது மேச ராசிக்காரர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். டக்கு டக்குன்னு அப்போது அப்போது பகுதி நேரத்தில் கூட விழிப்பு வரக்கூடிய நிலை சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மேச ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு பகவான் வந்திருக்கும் போது சுப செலவுகள், சில பேர் வந்து வீடு, மனை, நிலம் இந்த மாதிரி புதுசாக வந்து விவசாய நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேச ராசிக்காரர்களுக்கு உண்டு. பதினோராவது வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். செவ்வாய் வந்து விரயத்திற்கு பெயர்ச்சியான அன்று முதல் உபஜயஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. சனியால் ஏற்பட்ட, தொழிலால் ஏற்பட்ட, வேலையால் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் மேசராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் விலகும். லாப நோக்குடன் செயல்பட்டால் லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் மேச ராசிக்காரர்களுக்கு உண்டு. தடுத்து கொண்டிருந்த, பிடித்து கொண்டிருந்த பிடி வந்து விலகுகிறது. ஜென்ம குரு இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியான முதல் மேச ராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து குழப்பங்கள் இல்லாமல் தைரியமாக எந்த ஒரு முடிவையும் தைரியமாக எந்த ஒரு காரியங்களையும் சாதித்து கொள்ளும் அமைப்பு உண்டு. அதற்கு வந்து குடும்ப நபர்கள் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கல்யாண மாணவர்கள், கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்தவர்கள் சித்திரை மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு சுமூகமாக பேசி ஒன்று சேர்ந்து வாழலாம். குரு பெயர்ச்சி பிறகு மேச ராசிக்காரர்களுக்கு பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வீடு மனை நிலம் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பலன் பரிபூரணமாக உங்களுக்கு இந்த வருடம் வந்து நல்லருள் புரிய போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.